ஓம் நமோ பகவதி ஆஞ்சநேய மகாபலய அனுமதி சுவாகா. ஓம் நமோ பகவதி ஆஞ்சநேய மகாபலய அனுமதி சுவாகா. வணக்கம் நேயர்களே, எனக்கு என்ன ஒரு வீடியோனா சின்ன வீடியோ தான். ஓரிதழ் தாமரை இந்த மூலிகை, அது சக்தி வாய்ந்த மூலிகை. மருத்துவத்துக்கும் பயன்படும், மாந்திரிகத்துக்கும் பயன்படும். மருத்துவத்துக்கு எது பயன்படுதுன்னா, ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மை இல்லாதவங்களுக்கு இதை சாப்பிட்லாம். விந்து தண்ணியாக இருக்கும். இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்துட்டோம்னாக்கா விந்து கட்டிப்பட்டு குழந்தை பாக்கியம் கொடுக்கறதுக்கு இது பயன்படும். மருத்துவத்துக்கு இது பயன்படும். மாந்திரிகத்துக்கு இது எதுக்கு பயன்படும்னா, இப்போ மாந்திரிகம் பண்ணுறவங்க மோகினியை வசியம் பண்ணணும், சித்தி பண்ணணும், எச்சினிகளை வசியம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா, இது வளர்பிறையில் நல்ல நாளாக பார்த்து, வளர்பிறையில் எந்த நாளில் வேணாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த ஓரிதழ் தாமரைக்கு காப்பு கட்டி ஒரு எலுமிச்சங்கனி பலி கொடுத்து, ஒரு ஊமத்தங்காய் பலி கொடுத்து, ஒரு சின்ன படையல் வெத்தலை பாக்கு பழம் இது மட்டும் வச்சா போதும். காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி ஆணி வேர் அறாத எடுத்துகிட்டு வந்துட்டு அது அடிபாகத்தில் மஞ்சள் தடவி குங்குமம் தடவி பொட்டு வச்சு தொடர்ந்து இப்போ மோகினி வசியம்னாக்கா பண்ணணுன்னா மோகினி மந்திரத்தை ஒரு 1008 உரு 21 நாள் மந்திரத்தை சொல்லி 21 நாள் முடிஞ்சு இந்த வேர் கை நகம் படாத கத்தி படாத கட் பண்ணி எடுத்து ஒரு வெள்ளி தாயத்துக்குள்ளே போட்டு கையில் கட்டிக்கிட்டு மறுபடியும் 48 நாள் மந்திரத்தை மோகினி மந்திரத்தை சொன்னீங்கன்னாக்கா மோகினி அதி விரைவில் ரொம்ப சீக்கிரம் சித்தி ஆகும். பயன்படுத்திங்க. நன்றி, வணக்கம்.